Hi friends, welcome to Right Time IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th std Tamil book back கொஷினுடைய 1 2 marks, 4 marks, 5 marks நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th std Tamil புக்கிலிருந்து 4வது இயல் பார்க்க போகிறோம். கல்வி, கல்வி அழகே அழகு செயல் பகுதி இது. பத்தியை தீட்டு, அடுத்தது புத்தியை தீட்டு, அடுத்தது கல்வி கரையில் உரைநடை பாருங்கள். உரைநடையில் பல்துறை கல்வி, ஆன்ற குடியிருத்தல், குடிப்பிறத்தல், அடுத்தது இலக்கணம் பாருங்கள், வேற்றுமை. இந்த நாலாவது இயலுடைய 2 மார்க் நம்ம பார்ப்போம். நாலாவது இயலில் கல்வி கரையில் நம்ம செயல் பகுதி பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட் லெசன் பாருங்கள், கல்வி அழகே அழகு. இந்த லெசனுடைய 2 மார்க் நம்ம பார்ப்போம். பேஜ் நம்பர் 71 எடுத்துக்கோங்க. குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா அந்த மூணுமே பார்ப்போம். குருவினா பாருங்கள், யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை. பேஜ் நம்பர் 70 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 70 பாருங்கள், பாடலின் பொருள் ரேட்டிங் கீழே இருக்கிற செகண்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த பேரால் செகண்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற, அதிலிருந்து மூணாவது லைனில் பாருங்கள், அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது குருவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிறுவினா. நீதிநெறி விளக்க பாடல் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. பேஜ் நம்பர் 70 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 70 பாருங்கள், அதில் பாடலின் பொருள் ரேட்டிங் கீழே இருக்கிற பேரா நோட் பண்ணிக்கோங்க. அந்த 3 லைனுமே ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு மேலும் அழகூட்ட, அதிலிருந்து இந்த 3 லைனுமே நோட் பண்ணிக்கோங்க. பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. இது வரைக்கும் இது வந்துட்டு சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், சிந்தனை வினா. கல்வியின் பயன்களாக நீங்கள் கருதுவனவற்றை எழுதுக. சிந்தனை வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 6 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த 6 பாயிண்ட்டுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வாழ்வில் ஒழுக்க பண்பினையும் சிந்திக்கும் திறனையும் கல்வி வளர்க்கிறது. அதிலிருந்து கல்வி கற்றவருக்கு அதுவே ஒரு செல்வமாக உதவும் தன்மை கொண்டது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிந்தனை வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா அந்த மூணுமே நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற லெசன் பாருங்கள், புத்தியை தீட்டு. இந்த லெசனுடைய 2 மார்க் பார்ப்போம்.
பேஜ் நம்பர் 73 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 2 Mark 4 Mark சிந்தனை வினா இந்த மூணுமே பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், யாருடைய உள்ளம் மாணிக்க கோயில் போன்றது? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர், மன்னிக்க தெரிந்த மனிதரின் உள்ளம் மாமணிக்கு கோயில் போன்றதாகும். மன்னிக்க தெரிந்த மனிதரின் உள்ளம் மாணிக்க கோயில் போன்றதாகும். இது ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஷின் பாருங்கள். பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நம்மை அழித்திட வந்த பகைவர் என்றாலும் அவர்களிடம் நாம் அன்பு காட்ட வேண்டும். இது செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிறுவினா, புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளாக கவிஞர் கூறுவன யாவை? பாருங்கள், சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் பார்ப்போம். சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. கண்ணியம் தவறாமல் தமது திறமையை நாம் காட்ட வேண்டும். அதிலிருந்து நாம் வாழும் சில காலங்களில் செருக்கின்றி வாழ வேண்டும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதில் மொத்தம் ஒரு 5 பாயிண்ட் இருக்குது. இந்த 5 பாயிண்ட்டுமே நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், சிந்தனை வினா. உங்கள் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் அவர்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? சிந்தனை வினாக்கான ஆன்சர் பார்ப்போம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. என் மீது யாராவது வெறுப்பு காட்டினால் சினம் கொள்ள மாட்டேன். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதிலிருந்து மொத்தம் ஒரு 4 பாயிண்ட் இருக்குது. அவர்கள் மீது அன்பு காட்டி அவர்களையும் அன்பு பாதைக்கு அழைத்து வருவேன். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிந்தனை வினாக்கான ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதோட அந்த லெசனுடைய 2 Mark 4 Mark சிந்தனை வினா மூணுமே முடிஞ்சது. நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உரைநடை பல்துறை கல்வி. இந்த லெசனுடைய 2 Mark பார்ப்போம். பேஜ் நம்பர் 78 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய குருவினா, சிறுவினா, நெடுவினா, சிந்தனை வினா இந்த நாலுமே பார்ப்போம். குருவினால ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இன்றைய கல்வியின் நிலை பற்றி திருவிக்கா கூறுவன யாவை? பேஜ் நம்பர் 74 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 74 பாருங்கள். ஏட்டுக்கல்வி அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால ஃபஸ்ட்டு 4 லைன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் ஏட்டுக்கல்வியே கல்வி என்னும் ஒரு கொள்கை. அதிலிருந்து தொழிலில் நுழைவதற்கு கல்வி ஒரு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது குருவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள். தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? பேஜ் நம்பர் 75 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 75 பாருங்கள். தாய்மொழி கல்வி.
அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால் லாஸ்ட் லைன் பாருங்கள். தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறப்பது. இது வந்துட்டு குருவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம் தமிழ் மக்கள் நாம் நமது தாய்மொழி வாயிலாக, அதிலிருந்து ஃபஸ்ட்டு 3 லைன் நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இது செகண்ட் பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. இது குருவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், தேர்ட் கொஷின், திருவிக்க சங்க புலவர்களாக குறிப்பிடப்படுபவர்களின் பெயர்களை எழுதுக. திருவிக்க சங்க புலவர்களாக குறிப்பிடப்படுபவர்களின் பெயர்களை எழுதுக. பேஜ் நம்பர் 76 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 76இல் இயற்கை கல்வின்ற ஹெட்டிங் கீழே மூணாவது பேரால பாருங்கள். மூணாவது பேரால மூணாவது லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. இளங்கோ திருத்தக்க தேவர், திருஞான சம்பந்தர், அதிலிருந்து கம்பர், பரஞ்சோதி, இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. 3 4 இந்த ரெண்டு லைன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இது குருவினால தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழ் வழி கல்வி பற்றி திருவிக கூறுவனவற்றை எழுதுக. பேஜ் நம்பர் 75 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 75இல் பாருங்கள், தமிழ் வழி கல்வி அந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரால செகண்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. தம் கண்ட புதுமைகளை முதல் முதல் தம் தாய்மொழியில் வரைந்து விடுகிறார். அதிலிருந்து ஆறாவது லைனில் பாருங்கள், கடன் வாங்குவது தமிழுக்கு இலக்காகுது. இது வந்துட்டு சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். இது ஒரு பாயிண்ட்டும். அடுத்தது அதே பேரால் பாருங்கள், அதே பேரால் எட்டாவது லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் மொழி அறிவு கலைகள் இல்லை என்னும், அதிலிருந்து 10வது லைனில் பாருங்கள், தாய்மொழிக்கு ஆக்க தேடுவோம், இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது செகண்ட் பாயிண்ட்டு. இது சிறுவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள், அறிவியல் கல்வி பற்றி திருவிக கூறுவன யாவை? பேஜ் நம்பர் 77 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 77இல் பாருங்கள், அறிவியல் கல்வின்ற ஹெட்டிங் கீழே பாருங்கள், உலக வாழ்விற்கு மிக மிக இன்றியமையாதது. அதிலிருந்து இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. இளைஞர் உலகில் பரவல் வேண்டும், இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது நெடுவினா, காப்பிய கல்வி குறித்து திருவிக கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. பேஜ் நம்பர் 75 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 75இல் பாருங்கள், காப்பிய கல்வின்ற ஹெட்டிங் கீழே இருக்கிற பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் காவிய இன்பமும் ஒன்று. அதிலிருந்து தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் துறவுங்கள், இன்பம் நுகருங்கள். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு நெடுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா பாருங்கள். திருவிக குறிப்பிடும் பல்துறை கல்வியில் நீங்கள் எதனை கற்க விரும்புகிறீர்கள்? சிந்தனை வினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 6 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த 6 பாயிண்ட்டுமே நோட் பண்ணிக்கோங்க. திருவிக குறிப்பிடும் பல்துறை கல்வியில் நான் இசைக்கல்வியை கற்க விரும்புகின்றேன். அதிலிருந்து நோய்களையும் போக்கும் மருந்தாய் இசை விளங்குவதால் நான் இசைக்கல்வியையே பயில விரும்புகின்றேன். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிந்தனை வினாக்கான ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய கொஷின் அண்ட் ஆன்சர் முடிஞ்சுது. நம்ம நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேஜ் நம்பர் 79 ஆன்ற குடிப்பிறத்தல், ஆன்ற குடிப்பிறத்தல் துணை பாடத்தோட கொஷின் அண்ட் ஆன்சர் பார்ப்போம். பேஜ் நம்பர் 83 எடுத்துக்கோங்க. மதிப்பீடு வினாக்கள் பார்ப்போம். திருக்குறளின் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் கதையை சுருக்கி எழுதுக. இந்த கொஷினுக்கான ஆன்சர் பார்ப்போம். ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சிற்றூரில் ஒரு எளிய குடிசை வீட்டில் தலைமை ஆசிரியர் தம் மனைவியோடு வசித்து வந்தார். இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த பேரா ஃபுல்லாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. கூறி அவர்களை தம் கருத்திற்கு உடன்பட வைத்தார் தலைமை ஆசிரியர். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது துணை பாடத்தினுடைய கொஷின் அண்ட் ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய மதிப்பீடு வினாக்கள் முடிஞ்சது. நம்ம நெக்ஸ்ட் லெசன் பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இலக்கணம் வேற்றுமை. இந்த லெசனுடைய 2 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 88 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய சிறுவினா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், எழுவாய் வேற்றுமையை விளக்குக. பேஜ் நம்பர் 85 எடுத்துக்கோங்க. முதல் வேற்றுமை.
பேஜ் நம்பர் 85இல் பாருங்கள். முதல் வேற்றுமையின் ரேட்டிங் கீழே இருக்கிற பேரால செகண்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. எழுவாயுடன் வேற்றுமை உறுப்புகள் எதுவும், அதிலிருந்து அதனுடைய எடுத்துக்காட்டோட நோட் பண்ணிக்கோங்க. பாவை வந்தால் அது வரைக்கும். இது சிறுவினால ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஷின், நான்காம் வேற்றுமை உணர்த்தும் பொருள்கள் யாவை? பேஜ் நம்பர் 86 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 86இல் பாருங்கள். நான்காம் வேற்றுமையின் ரேட்டிங் கீழே இருக்கிற பேரால ஃபஸ்ட் லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. இது கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருள்களில் வரும். அதிலிருந்து பூரா நோட் பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. எல்லை தமிழ்நாட்டிற்கு கிழக்கு வங்கக்கடல், இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சிறுவினால செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள் தேர்ட் கொஷின், உடனி கழற்சி பொருள் என்றால் என்ன? உடனி கழற்சி பொருள் என்றால் என்ன? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பொருளின் தொழிலோடு மற்றொன்றன் தொழில் சேர்ந்து நிகழ்த்துவது உடனி கழற்சி. எடுத்துக்காட்டு தாயோடு குழந்தை சென்றது. இது வந்துட்டு தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க சிறுவினால். இதோட இந்த இலக்கணத்துடைய சிறுவினா முடிஞ்சுது. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் நம்ம நாலாவது இயலுடைய 2 Mark, 4 Mark, 5 Marks சிந்தனை வினாக்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.